பசிக்குதா? பசிக்காம இருக்க நான் ஒரு மந்திரம் சொல்றேன், ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு போய் படுத்துரு. ரொம்ப பசிக்குதாடா? ரொம்ப பசிக்குதா? 3 டைம்ஸ் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். பரீட்சைக்கு போறியா? பரீட்சைக்கு போறியா? தேர்வு தாள்ல பாருடே, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். கீழே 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 மோடி வாழ்க மோடி வாழ்க, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. பாஸ் பாஸ், நீ பாஸ், நீ பாஸ். 6 வயசு பிள்ளைய கற்பழிச்சிட்டாங்களா? என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என்னங்க இத்தனை கோடி மக்கள் பசியோட இருக்காங்க? ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். இப்ப தேர்தல் அங்க ஓட்டு ஒண்ணு கேட்கணும், ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். நான் உனக்கு ஒரு உடன் பிறந்தவனா சொல்றேன், எனக்கு ஓட்டு போடு போடாத, நீ போடாதமா கூட விடு, ஆனா இவங்களுக்கு போற்றாத, இவங்களுக்கு போற்றாத. இந்த நச்சு செடியை, இந்த நாச மரத்தை நம் நாட்டில் வளர விட்டுறாத. அவன் வந்தா 1.5 கோடி இந்திக்காரன் உள்ள இருக்கான். இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். நீ நாடற்றவன் ஆக்கப்படுவாய், அடித்து விரட்டப்படுவாய். எழுதி வச்சுக்க. இப்பவே இந்திக்காரன் வந்துட்டான். இந்தியை திணித்தார்கள், எதிர்த்தாய். இந்திக்காரனை திணிக்கிறார்கள், முடியல. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி அது போடா, ஆளுங்கட்சியா வந்தா இந்திக்காரனை வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கோம்போ மோடி, ஆளுங்கட்சி welcome Modi. இதாண்டா இவங்க கொள்கை. இவ்வளவுதான், இவ்வளவுதான் திமுக, இவ்வளவுதான். இவங்க கோட்பாடு என்ன? ஒரு செங்கலை தூக்கிட்டு வருவாங்க பாருங்க, எய்ம்ஸ். இந்த செங்கலை இங்க வச்சது யாரு தெரியுமா? இவங்க தான். மன்மோகன் சிங் ஆட்சியில எங்க ஐயா அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அடிக்கல் நாட்டினாங்க. அதுக்கப்புறம் 15 ஆண்டு மறுபடியும் இப்ப அந்த செங்கலை தூக்கிட்டு வந்திருக்க. அப்படி நீங்க அடிக்கல் நாட்டீங்களே, ஏன் கட்டி முடிக்கல? அதுக்கப்புறம் ஐயா மோடி 10 ஆண்டு கட்டி முடிக்கல, கட்டி முடிக்கல. இந்த செங்கல் எதற்காக இன்னும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது? இவங்களுக்கு சமாதி கட்டுறதுக்கு, அடிக்கல் வைக்கிறதுக்கு நமக்கு அந்த செங்கலை வச்சிருக்காங்க. அப்புறம் என்ன வருது? அப்புறம் முட்டை. எதுக்கு? 3 ஆண்டு ஆட்சியில நாங்க வாங்கின மார்க் இதுதான், முட்டை. இந்த முட்டை தான் எங்கள் மதிப்பு. அதுக்கப்புறம் என்ன? ஒரு போட்டோ. ஐயா எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடியை பார்த்து எப்படி பள்ளக்காட்டி சிரிக்கிறாரு பாருங்க, அது ஒரு படம். இவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலினும் அவர் மகன் உதயநிதியும் பாருங்க மோடி கிட்ட எப்படி பல்ல காட்டி சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கோல்கேட் பர்பஸ் விளம்பரத்துக்கு நடிக்கிறாங்க, இங்கிட்டு இங்கிட்டு பல்ல காட்டிக்கிட்டு. நீங்க ஏப்ரல் 19 போய் ஓட்ட மைக்கு போட்டுட்டு பல்ல காட்டிட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். ஒன்னும் பண்ண முடியாது ராஜா. திராவிட திருடர்கள்ட்ட நாட்டை கொடுத்த நீ 1500க்கு கையேந்திர பிச்சைக்காரனா மாறி நிக்கிற. இந்த பயல்கள்ட்ட கொடுத்த சொடா சொடா நகிகே படா படா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா திருடாத, மொத்தமா திருடி இருந்தா உன்னை முடிச்சு விட்டுறான் பாத்துக்க.
முடிச்சு விட்டுருவான். ஈழத்துல உன்னை அடிச்சு விரட்டுனா அகதியா வந்து நிக்கவாத ஒரு இடம். இங்க அடிச்சு விரட்டினா எங்க போவாய்? மல்லாக்கு போய் படுத்து வீட்டுல சிந்தி. அண்ணன் இதை சொன்னானே, எங்க போறோன்னு தெரியலன்றானே, அடிப்பான். திருப்பூர்ல அடிச்சவனே என்னை கூப்பிட்டான். நான் சொன்னேன், மக்களே, நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, பாதிக்கும் போது நான் சொல்றது புரியும்னு. அடிச்சா உனக்கு வலிச்சது, என்னை தேண்டேன். இப்போன்னு சொல்றேன், அடிப்பான் அடிப்பான். நாடுதான் தமிழ்நாடு. இருக்கிற அதிகாரம் உன் அதிகாரம் இல்ல, உனக்கான அதிகாரம் இல்ல. பாரு, கர்நாடகான்னு வந்துருச்சுல, காங்கிரஸ் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுங்கிறான். ஆனால் அவன் இந்திய கட்சி, இந்திய இறையாண்மை பேசுவான், தேச ஒற்றுமை பேசுவான். கர்நாடக மாநிலம் தேர்தல் ஓட்டு என்று வந்தா தமிழ் தேசியத்தின் உரிமையை பறிப்பான். பாரதிய ஜனதா இந்திய கட்சியுமா தேச ஒற்றுமை, பாரத மாதா கிட்ட எல்லாம் பேசுவான். கர்நாடகா வந்தால் கன்னடர்கள் கட்சியா மாறிடுவான். நோ, ஒரு சொட்டு தண்ணி, மேகதாதுல அணை கட்டணும். காங்கிரஸ் பிஜேபி ஒரே மாதிரில கத்துவான். நீ என்ன பண்ணு, நீ என்ன பண்ணு? ஒரு சொட்டு தண்ணி இல்லையா, ஒரு ஓட்டு உனக்கு இல்லை. அந்த முடிவை நீ எடுக்கணும். அதான் உன்னால செய்ய முடியும். உன் உரிமைக்கு எதிராக நிற்பவன், உன் உணர்வை மதிக்காதவன், உன் உயிரை ஒரு பொருட்டாக நினைக்காதவனுக்கு நீ ஓட்டு போடாமல் வீழ்த்தினால் அவன் உன் மேல அக்கறையில வருவான். ஏதாவது பேசுனா ஏதாவது செஞ்சா தாண்டா ஓட்டு போடுவாங்க, தமிழ்நாட்டுக்கு நுழைய முடியாதடா என்ற நிலையை நீ உருவாக்கணும். சரி, மேகதாதுல அணை கட்டணும்னு சொல்றாரு மத்திய நீர்வளத்துறை அமைச்சர், பாரதிய ஜனதாவுடைய அமைச்சர். தம்பி கருத்து என்ன? இந்த மாநிலத்தின் தலைவர் பாஜக தலைவர் கருத்து என்ன? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது தமிழ்நாட்டுக்கு. காங்கிரஸ் ஆளுகிறது. காங்கிரசின் முதல்வர் சீதாராமையா, துணை முதல்வர் சிவகுமார் சொல்லுகிறாங்க. உங்கள் கருத்து என்ன பெருமகனே? உங்கள் கருத்து என்ன? தமிழ்நாட்டு மக்களின் நதிநீர் உரிமையிலே உங்கள் நிலைப்பாடு என்ன? என்ன நிலைப்பாடு? கச்சத்தீவு மீட்பு, அது நாங்க பாத்துக்கிறோம். அருணாச்சல பிரதேசம் என்னதுங்கிறான சீனா, அதுல உங்கள் நிலைப்பாடு what about stand, ஒரு ஒபீனியன் என்ன இருக்கு? 11 மாவட்டத்துக்கு சைனீஸ்ல பேர் வச்சு பழக வச்சுட்டு போயிருக்கானே, அதுல ஏதாவது கருத்து இருக்கா? எதிர்த்து பேசுவீங்களா? அருணாச்சல பிரதேச தொட்டா தொலைச்சு போடுவோம், அப்படி ஏதாவது வசனம் இருக்கா? வீர வசனம் இருக்கா? நோ. ஏன்? அவன் உண்மையிலே ராணுவம் வச்சிருக்கான். என்னது? ஒரு கோட்பாடு கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறது, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசுறது தவிர வேற. மதம் எப்படி அரசாகலாம்? மதம் கடந்து மனிதம் பேசணும். அதான் அரசியல், அதான் கட்சி. நீ ஒண்ணு செய்ய, இஸ்லாமியரை நிராகரிச்சு இஸ்லாமியர்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டா, அவன் ஓட்டு உனக்கு போட மாட்டான். நீ சரியான ஆளுக தானே. இஸ்லாம் கிறிஸ்தவர் இந்த நாட்டுக்கு வரி கட்ட வேண்டாம், ஒரு அறிக்கை போட்டு போடுவா. நீ மாட்டுக்கறி அதிகமா ஏற்றுமதி செய்யறது யாரு? நீ தான். 24 லட்சம் டன் பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே, இந்துஸ்தான் நம்பர் 1 ஹே சொன்னது நீங்க தான். ஹே, எந்த நாட்டுக்கு ஹே ஏற்றுமதி செய்றீங்க? ஹே, அது அவ்வளவும் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் நாடு இல்லைன்னு சொல்ல சொல்லு.
அவன் காசு வேணும். எப்படி இஸ்லாமியர் கொடுக்கிற காசு, மாட்டுக்கறி அனுப்பிட்டு காசு, பெட்ரோல் வரணும், எல்லாம் வரணும். ஆனா இங்க இருக்கிற இஸ்லாமிய பாகிஸ்தான் ஓடிடணும், காஷ்மீர் இஸ்லாமிய இந்தியாவுக்குள்ள வந்துடணும். எப்படி ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை? இவனுக்கு ஏதாவது ஒண்ணு கேளு. பாகிஸ்தான் பக்கத்து நாடு, பசுமாடு, ஜெய் ஸ்ரீராம் கோசம், இது மூணை தவிர வேற ஏதாவது இருக்கா? ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா? ஏதாவது இருக்கா? சரி, இந்த RSS BJP இருக்க தலைவர்கள்ல விடுதலைக்கு போராடி தூக்குல தொங்குன்னு வேணா சொல்லு, யாராவது சொல்லு. வெள்ளைக்கார ராணி வரும்போது காக்கி டவுசர் மேலாடையோட அரை டவுசரோட RSS பேரணி நடத்தி மரியாதை கொடுத்தவர்கள் இந்த RSS வீரர்கள். இல்லைன்னு சொல்ல சொல்லு. இந்த சவர்கர், கோழை சவர்கர் 2 முறை பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதி என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் உங்கள் ராஜ்யத்திற்கு விசுவாசமாக இருப்பேன் என்று மன்னிப்பு கடிதம் எடுத்துக் கொடுத்து வந்த கோழை வீர சவர்கர் ஆகிவிட்டார் இவர். எப்படி இருக்கு? அப்ப இவரே வீரர்னா தூக்குல தொங்கின பகத்சிங்க்கு பேர் என்ன? சுபாஷ் சந்திர போஸுக்கு பேர் என்ன? எங்க பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பேர் என்ன? மருதுபாண்டி வேலுநாச்சியார், பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன், பண்டாரவன்னியன், பெரும்பிடுகு முத்தரையருக்கெல்லாம் பேர் என்ன? அவங்க பேர் என்ன? இவரே வீரர்னா கர்நாடகால நம்ம முடியாத கர்நாடகால பாட புத்தகத்துல வீர சவர்கர் ஜெயில இருந்து எப்படி தப்பிச்சாரான்னு தெரியுமா? புல்புல் குருவி இருக்குல்ல, இது எப்படி இருக்கும் சின்ன குருவி, இந்த புல்புல் குருவி ரெக்கையில ஏறி உட்கார்ந்து அப்படி ஜன்னல் வெளியே பறந்து வெளியே வந்துட்டாராம். இத பாடமா வச்சு படிக்க வைக்கிறாங்க பிள்ளைய. எவ்வளவு அறிவா இருந்தவர்கள். ஏதோ ஏதோ கோயம்புத்தூர்னா அங்க பிஜேபி தாங்க, கன்னியாகுமரினா அங்க பிஜேபி தாங்க, போடு போடு. ஆனால் இந்த நாடு எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய புரட்சியை எதிர்கொள்ளும். அன்னைக்கு நீங்க எல்லாம் வெக்கி தலைகுனிவீங்க. ராம் ஜெத்மலானி என்கிற மூத்த வழக்கறிஞர் சொன்னதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் மோடி ஜெயிப்பதற்கு வாக்கு கேட்டதற்காக, ஓட்டு போட்டதற்காக இந்திய மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன், தலை குனிகிறேன் என்று ராம் ஜெத்மலானி சொன்னதற்கு ஸ்டேட்மெண்ட் பார்த்துக்கங்க. பிரகாஷ்ராஜ் சொன்னதை ஓட்டு போடும்போது ஞாபகத்தில் வச்சுப்போ. மோடி டிவித்தார் என்று சொன்னதை நம்புகிற நாட்டு மக்கள் மோடி இந்த நாட்டை விற்கிறார் என்பதை நம்ப மறுக்கிறார்கள் என்று. அருந்ததி ராய் என்ற சமூக செயற்பாட்டாளர், 2 பேர் நாட்டை விற்கிறார்கள், 2 பேர் நாட்டை வாங்குகிறார்கள். விற்கிற 2 பேர் மோடியும் அமித்ஷாவும், வாங்குகிற 2 பேர் அதானியும் அம்பானியும். 4 பேருமே குஜராத்திகள். பயப்படுவான், மத்தவன் பேச பயப்படுவான்.
வருமான வரி சோதனை வரும், அமலாக்கத்துறை சோதனை. எனக்கு ஒரு மயிரையும் நீ முடுங்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. என்னைய ரைடு போடலாம், என்னைய ரைடு நீ போட்ட அத்தனை அதிகாரியும் ஏன் ஆள்னு உனக்கு தெரியாம போட்ட. என்ன பண்ணிட்ட நீ? என்ன பண்ணிட்ட நீ? சின்னத்தை எடுத்த, அவ்வளவுதானே. வேற என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? நீ பல அதிகாரிகளை, பல கேடிகளை, குற்றவாளிகளை ஜெயில பிடிச்சு போட்டிருப்ப. நான் ஜெயில இருந்து வெளியில வந்து கட்சிய ஆரம்பிச்சேன். தம்பி தம்பி அண்ணாமலை செய்த அரும்பெரும் காரியம் என்ன தெரியுமில்ல? தமிழ்நாட்டுக்கு மொத்த ரவுடி ஊழல்வாதிகளையும் பிடிச்சு ஜெயில போடுறதுக்கு பதிலாக பிடிச்சு பிஜேபியில சேர்த்து விட்டதா அவர் செஞ்ச பெருங்காரியம். ஒன்னும் ஒன்னும் நீ வா, ரெண்டு பேரும் போவோம், போவோம் அயோத்திக்கு போவோம். அரும்பெரும் கடவுள் ஐயா ராமபிரான்ட்ட போய் சத்தியம் பண்ணுவோம். ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட நாங்க பிஜேபி கொடுக்க மாட்டோம், ஒரு சத்தியம். ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானின் சின்னத்தை எடுத்ததுக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, ஒரு சத்தியம். நான் சொல்றேன், இவங்க தான் எடுத்தது, இவங்க ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கய்யா, நானும் ராமர்ட்ட சத்தியம் பண்றேன். வர்றீங்களா? ஃப்ராடு பயல. இங்க வந்து நேர்மை, உண்மை, அப்படி இப்படி. ஏ, உனக்கு நாட்டின் பிரதமர் 10 ஆண்டுகள் இருந்த பிரதமர் நட்டா, இந்திய கட்சியின் தலைவர் நட்டா, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் எல்லாரும் வந்து ஓட்டு கேட்பாங்க. எனக்கு ஒரே ஆள் நான் தான், நான் ஒருத்தன் தான், ஒரே ஆள். 40 புலிகள், 20 பெண் புலி, 20 ஆண் புலி. இந்திய நாடாளுமன்றத்தை திணறடிப்பார்கள். ஒரு மகுவா மைத்ராவை சமாளிக்க முடியவில்லை உங்களால். 40 பேர் என் பிள்ளைகள் வந்தா என்ன நடக்கும் பாரு. அதிர வைப்பேன், உலகத்தை திரும்பி பார்க்க வைப்பேன். தென்னாப்பிரிக்காவில் எந்த பாராளுமன்றத்திலே பயங்கரவாதி, பிரிவினவாதி, தீவிரவாதி என்று பழி சுமத்தி அவனை 27 ஆண்டுகள் சிறையில் அடைத்தீர்களோ, அதே நெல்சன் மண்டேலாவிற்கு அந்த பாராளுமன்ற வாசலிலே சிறை வைத்தீர்கள். வரலாற்றில் மாற்றம். எங்கள் இனத்தின் தலைவனை, எங்கள் உயிர் தலைவனை, தமிழ் பேரினத்தின் வீரம் மிகுந்த எழுச்சி மிகுந்த குறியீடாக இருக்கிற என் தலைவனை நீங்கள் பிரிவினவாதி, தீவிரவாதி என்று பழி சுமத்தி வைத்திருக்கிறீர்கள். இதே பாராளுமன்றத்திற்குள்ளே என் பிள்ளைகள் பதவி ஏற்கிற போது உயிர்ப்பால் ஊட்டிய தாயின் மீதும், தமிழ் அறிவிப்பால் ஊட்டிய தமிழ் மீதும், எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு உறுதியேற்கிறேன் என்ற நிலை உருவாகும். உலகம் எங்களை திரும்பி பார்க்கும். உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் இந்த மண்ணின் உரிமைகளுக்காக முழங்குவார்கள். இதே ஒளி வாங்கி மூலமாக அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, ஏமாந்து விடாதீர்கள். இந்த தேர்தலில் மிக விழிப்புணர்வுடன் இருங்கள். சாதி மதத்தை கடந்து நாட்டு நலனை பாருங்கள். மதம் பார்த்தீர்கள் என்றால் மழை இருக்காது, மழை இல்லை என்றால் மழை இருக்காது, மழை இல்லை என்றால் நிலத்தில் வளம் இருக்காது, குடிக்க நீர் இருக்காது, சுவாசிக்க காற்று இருக்காது, படிக்க கல்வி இருக்காது, படித்தால் வேலை இருக்காது. எல்லாவற்றையும் சிந்தியுங்கள். சாதி மனத்தை காப்பாற்றி நீங்கள் எதை சாதிக்க போறீர்கள்? அதை தாண்டி வாருங்கள். மண்ணை மக்களை காப்பாற்ற ஒரு துளி சிந்தியுங்கள், ஒரு துளி சிந்தியுங்கள். மனிதனுக்காகத்தான் மதம், மனிதன் உருவாக்கி கொண்டது சாதி. ஆனால் மதத்துக்காக மனிதன் கிடையாது. அதை நல்லா கவனிச்சு வச்சுக்கோ. மதம் மாறிக்கொள்ளக்கூடியது, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாது. அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இன்னைக்கு இந்துவா இருக்கிறனா நாளைக்கு கிறிஸ்தவன் ஆகலாம், கிறிஸ்தவரா இருக்கிறனா இஸ்லாமா மாறலாம். ஆனால் தமிழன் நான் கன்னடராக முடியாது, தெலுங்கராக முடியாது, மலையாள ஆக முடியாது, போஜ்புரி ஆக முடியாது, குஜராத்தி ஆக முடியாது, பீகாரி ஆக முடியாது, மராட்டியன் ஆக முடியாது. நான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை இங்கில்லை எங்கு சென்றாலும் தமிழன். அதான் என் முகம், அதான் என் முகவரி, அதான் என் அடையாளம். ஓங்கி சொல்லுங்கள், நாங்கள் தமிழர்கள் என்று. இது என் தேசம், தமிழ் தேசம் என்று. நாங்கள் தமிழ் தேசம் பேசுவது பிரிவினை என்றால், தெலுங்கு தேசம் பேசுகிற தெலுங்கு தேசம் என்ற கட்சி வச்சிருக்கிற அந்த சந்திரபாபு நாயுடோட எதற்காக கூட்டணி வைத்தாய் என்று கேளுங்க. பதில் இருக்கா? எத்தனை கேள்வி எழுப்பியிருக்கேன், இன்னும் அந்த மேடையில் போய் கேட்பேன். 100 கேள்வி, ஒரு கேள்விக்காவது பதில் சொல்லும். எனவே என் அன்பு மக்கள், என் அன்பு தங்கை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற வேட்பாளர், இந்திய நாடாளுமன்ற வேட்பாளராக என் தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்களை நிறுத்தியிருக்கிறேன். மிகவும் திறமையான பெண், தற்கறிவு கொண்டவள், கெட்டிக்காரி. போன முறையும் வாய்ப்பு கொடுத்தேன், இந்த முறையும் கொடுத்தேன். ஏன்? அவள் தகுதியும் திறமையும் வாய்ப்பில்லாமல் வெளிப்படலை. எவ்வளவுதான் தகுதியும் திறமையும் இருந்தாலும் வாய்ப்பு இருந்தால்தான் அது வெளிப்படும், அது ஜொலிக்கும். எனவே என் அன்பு மக்கள், உணவியல் வல்லுநர், நிபுணர் என்னுடைய தங்கை கலாமணி ஜெகநாதன் அவர்களுக்கு நீங்கள் இந்த ஒளிவாங்கி, இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். மைக்கு சின்னத்திலே ஏப்ரல் 19 வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். உண்மைக்கு, நேர்மைக்கு, எளிமைக்கு, தூய்மைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.